வரதட்சணை எல்லாம் கேட்டு உன்னை கொடுமைப்படுத்தி விட மாட்டேன், ஆனால் அதை விட கொடுமையாக இருக்கும் என் காதல் என கவி இயற்றிய கவிஞர் tabusankar அவர்களின் காதல் கவிதை என் குரலோசையில் பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. கரையில் நின்றிருந்த உன்னை பார்த்ததும் கத்திவிட்டன கடல் அலைகள். கோடானு கோடி ஆண்டுகள் எம்பி எம்பி குதித்து கடைசியில் பறித்தே விட்டோமோ நிலவை என்று. தொலைபேசியில் நீ எனக்குத்தானே குட் நைட் சொன்னாய், ஆனால் அந்த இரவோ இதைத்தான் நீ நல்ல இரவு என்று சொல்லிவிட்டதாக நினைத்து விடியவே மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறதே. தான் வரைந்த ஓவியத்தை கடைசியாக ஒரு முறை சரி செய்யும் ஓவியனைப் போல் நீ ஒவ்வொரு முறையும் உன் உடையை சரி செய்கிறாய். காற்றோடு விளையாடிக் கொண்டிருந்த உன் சேலை தலைப்பை இழுத்து நீ இடுப்பில் செருகிக் கொண்டாய். அவ்வளவுதான், நின்று விட்டது காற்று. கண்களை மூடி திறக்கும் போது கூட ஒரு கவிதை புத்தகத்தின் பக்கம் திருப்பப்படும் காதலை காதலித்துத்தான் உணர்ந்து கொள்ள முடியுமோ? மீண்டும் காதல் துளிகள் ரசிக்கலாம் பிரியங்களுடன் பிரசன்னா.